Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. எல்லாருக்கும் first of all very very happy new இயருங்க. இந்த நியூ இயருக்கு நீங்கள் என்னெல்லாம் நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு egg based vanilla sponge cake தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்பாஞ்ச் கேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் கேஜி மெஷர்மெண்ட்டில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இங்கே நான் two fifty M L cup measurement தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம். இங்கே வந்து நான் ஹாஃப் கப் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் வந்து Baking powder எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து Baking soda எடுத்திருக்கேன். இப்போ இது மூணுத்தையும் நல்லா வந்து சலிச்சு எடுத்துருக்கலாம். பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் நல்லா மைதாவோட கம்பைன் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கேக் வந்து பொங்கி வரும். இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெட் இன்க்ரீடியன்ட் போகலாம். இது வந்து ஒரு க்ளீனான ட்ரையான பவுலாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த முட்டை வந்து வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக வந்து எடுக்கணும். இந்த ஸ்டெப் பண்ணும்பொழுது ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். Because ஒரு ட்ராப் கூட நமக்கு அந்த எல்லோ வந்து இந்த ஒயிட் கூட மிக்ஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நம்ம எதுக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பிரித்து பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் பவுலுமே வந்து ஒரு சின்ன ட்ராப் கூட வாட்டர் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரையான பவுலாக எடுத்துக்கோங்க. ஒரு ட்ராப் வாட்டர் இருந்தாலும் அதுக்கப்புறம் உங்களுடைய எக்கு வந்து நல்லா பொங்கி வராது. ஸோ கேக் செய்கிறதுக்கு இதெல்லாம் வந்து மெயின் ஸ்டெப்ஸுன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம அந்த எக்கோட ஒயிட் எடுத்தோம் இல்லையா, அதை மட்டும் நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பீட்டர் தான் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா பொங்கி வரும். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு பண்ணுங்கள் ஒரு ஒன் மினிட்க்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா வந்து பொங்க வச்சுக்கோங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிஃப் பீக்ஸ் வரும். இந்த மாதிரி நான் காட்டுறேன் இல்லையா, இது மாதிரி ஸ்டிஃப் பீக்ஸ் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் எல்லோ இருக்கு இல்லையா, அது வந்து ஒன் பை ஒன்னாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேரெக்டாக ரெண்டுமே போட்டுறாதீங்க, அப்போ ஓவராக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்கமிங்கில் போடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றியும் நம்மக்கிட்ட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சால் நான் வீடியோ வந்து போடுறேன்.
அண்ட் நான் வந்து ப்ரௌனீஸும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி எனக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் டேலேயே உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம். இதுக்கப்புறமா Powdered sugar வந்து நான் ஹாஃப் கப்பு எடுத்துக்கிறேன். அதையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் வந்து half teaspoon vanilla essence வந்து நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ். உங்கள்கிட்ட மில்க் எசன்ஸ் இருந்துச்சுன்னா மில்க் எசன்ஸ் கொடுத்துக்கலாம், பட்டர் எசன்ஸ் இருந்துச்சுன்னா பட்டர் எசன்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் கொடுத்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நான் வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஆயில் வந்து நம்ம ஸ்மெல் இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? So two tablespoon oil எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு நான் வந்து மிக்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓவர் பீட் பண்ணிடாதீங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஓவர் பீட் பண்ணிங்கன்னா உங்களோட கேக் வந்து கிறிஸ்பி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சிருந்த அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஸோ மூணு பேட்சாக வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணும்பொழுது லைட்டாக சூடாக இருக்கிற பாலை வந்து நான் டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்பொழுது நீங்கள் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோவில் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கதால உங்களுக்கு ஸ்பீடாக தெரியலாம், பட் ஸ்லோவாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம விஸ்க்கு வச்சு பண்ணுறதால அந்த சைட்ஸ்லலாம் வந்து ப்ராப்பராக வந்து மிக்ஸ் ஆகாமல் இருந்திருக்கு. அதனால நான் வந்து ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி நல்லா ஜென்டலாக பொறுமையாக வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பேட்டரை வந்து நான் சிக்ஸ் இன்ச்சு கேக் டின்னில் வந்து ஆல்ரெடி பட்டர் பேப்பர் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து போர் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பேட்டர் போட்டதுக்கப்புறமா நல்லா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வந்து எடுத்து விட்டுருங்க. ஓடிஜியை ஆல்ரெடி ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து நம்ம தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டான வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. நீங்கள் டூத் பிக் இன்சர்ட் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா க்ளீனாக வரணும். அப்போ உங்கள் கேக் வந்து நல்லாவே பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்பாஞ்ச் கேக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பாய்.